ஹாய் ஹண்டர்ஸ், நான் தான் சாம்ராட் விக்னேஷ். இன்றைக்கி வந்து சிறுமலைக்கு வந்திருக்கோம் ஹண்டர்ஸ். எல்லாம் பாதி நிறையா ஊர்லேருந்து எல்லோரும் வந்து சிறுமலை பற்றி ரிவ்யூ எடுக்கிறாங்க. நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு போகலன்னா எப்படி ஹண்டர்ஸ்? இது வந்து மூணாவது பெண்டு ஹண்டர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம கூட வரவங்களை வந்து நம்ம டேனியல், செல்வா, செல்வ கணபதி, சாரி ஹண்டர்ஸ், நம்ம சண்முக அண்ணன் வராப்புல ஹண்டர்ஸ்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹண்டர்ஸ், இது வந்து அஞ்சாவது பெண்டு ஹண்டர்ஸ். மொத்தம் 18 பெண்டு இருக்குது ஹண்டர்ஸ் இங்கே. ஹண்டர்ஸ் மூணாவது பெண்டில் இருக்கும். லைட்டாக அப்படியே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கீழே கொஞ்சம் ஆட்டாக போக ஏற ஏற தான் ஹண்டர்ஸ் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஹண்டர்ஸ் 18 ஹேர்பின் பெண்டையும் வந்து கடந்தாச்சு, மேலே வந்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. வெள்ளிமலை என்ன சிவன் கோயில் ஒன்று இருக்குது, அகஸ்தியர்புரம் பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். இந்த வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும் ஹண்டர்ஸ். ஆனால் ஹண்டர்ஸ் இங்கே ஒரு எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க ஹண்டர்ஸ். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணோம். அப்படியே நம்ம ஃபோட்டோ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவோம், 1 2 ஃபோட்டோ. ஹண்டர்ஸ் விமல் அந்த படம் ஷூட்டிங் ஒன்று சிறுமலை நடக்குது ஹண்டர்ஸ். அதுக்கு இந்த கேமராலாம் எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. சிறுமலை தான் ஹண்டர்ஸ் இருக்குது. செட்டிங்ஸ் இந்த உள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க பாருங்க ஹண்டர்ஸ். கேமரா எல்லாம் உள்ளுக்குள்ளே ஷூட்டிங் நடக்குது ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் நம்ம செல்வாவோட புல்லட் எடுத்துகிட்டு அப்படியே விமலன் ஒரு ரைடு போயிட்டு வந்தார். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்க. ஹண்டர்ஸ் நம்ம வந்து அகஸ்தியர்புரம் வந்தாச்சு. மலை பின்னாடி தான் இருக்குது. வண்டி இங்கே முன்னாடி போட்டு நம்ம மலை ஏறலாம் ஹண்டர்ஸ். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வந்துட்டோம் ஹண்டர்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு ஹண்டர்ஸ். இது வந்து கீழே வந்து ஒரு ஆசிரமம் மாதிரி இருக்குது. 24 மணி நேரமும் சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு மலை ஏற போகிறோம். வாங்க மலையை காட்டுறேன்.
ஹண்டர்ஸ் அங்கே தான் வெள்ளிமலை ஆண்டவர் இருக்கார். இதுதான் ஹண்டர்ஸ் என்ட்ரன்ஸ். அவ்வளோதான் என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க ஏறுவோம்.
இரு.
ஹண்டர்ஸ் நீ மேலே ஏறி வந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த சாமி இருக்குது.
சரி.
சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கலாம். செல்லா பொண்டாடி
இங்க இருங்க.
வாங்க ஹண்டர்ஸ் போகலாம். சண்முகன், டேனியல், பின்னாடி செல்வா எல்லாம் ஏறிட்டுருக்கோம். ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை ஹண்டர்ஸ், சும்மா சின்னதாக தான். ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 20 மினிட்ஸில் ஏறிடலாம்.
கூடிய சீக்கிரம்.
ஹண்டர்ஸ் ஒரு காவாசி தூரம் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் ஏறிடலாம். சண்முகன் முன்னாடி போயிட்டாப்புல, பசங்களாம் ஏறிட்டு இருக்காங்க. வாங்க கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. வெள்ளிமலை ஆண்டவரை பார்ப்போம். ஹண்டர்ஸ் கோயில்கிட்ட வந்தாச்சு. ஹண்டர்ஸ் அவ்வளோதான். ஹண்டர்ஸ் திரும்ப மேலே தான் கோயில். இந்த சேர இடத்துல இங்கே ஒரு குட்டி சாமி இருக்குது, இங்கே ஒரு சாமி இருக்குது. நம்ம சண்முக அண்ணன் வந்து வீடு கட்டணும் எல்லாத்தையும் கட்டி அடுக்கி அடுக்கி வச்சிட்ருக்காங்க. என்ட்ரன்ஸ் கோயில்கிட்ட வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் வந்து விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து முருகன் கோயில் ஒன்று இருக்குது. மேலே தான் வெள்ளியாண்டவர் இருக்காப்புல, போய் பார்ப்போம்.
இந்த கரோகரா. ஹண்டர்ஸ், நம்ம மேலே ஏறி வந்து தரிசனம் பண்ணுறோம். ஹண்டர்ஸ் எல்லாம் வீடியோலேயே பார்த்துக்கோங்க முருகரை. ஹண்டர்ஸ், வெள்ளிமலை ஆண்டவர் கோயிலுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் தான் இருக்கு ஹண்டர்ஸ். வேண்டுதலாக இருந்தால் வேண்டிக்கங்க ஹண்டர்ஸ், அவங்கவுங்க வேண்டுதல் நடக்கும். அப்புறம் ஏறி வந்து பார்க்குறோம். நீங்கள் நேராகவே சிவனை தரிசனம் பண்ணிக்கோங்க. சுற்றுணை வேதியன் சோதி வடிவானவன் பொற்றுணை திருத்தடி புறந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கல்லில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. ஹண்டர்ஸ், அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்த ஒரு வீடியோ. இன்றைக்கி வந்து சிவன் நம்மளை கூப்பிட்ருக்காரு, அதனால் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். திண்டுக்கல்லில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி இங்கிட்டு கிராஸ் ஆகி சிறுமலைக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த வெள்ளிமலை ஆண்டவர் வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு வியூவும் நல்லாயிருக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக ரீதியாகவும் ஒரு நல்ல ஒரு குட் வைப்பாக இருக்கும். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஹண்டர்ஸ், பாய். நம சிவாய.